Viagra மாத்திரை நம்ம டிவி, நியூஸ் பேப்பர், சினிமா அப்படின்னு நிறைய நிறைய இடங்கள்ல இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு இது ஒரு மாத்திரை, இது எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நாம இந்த மாத்திரையை எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இந்த மாத்திரையினுடைய பக்க விளைவுகள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Viagra மாத்திரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா 1989ஆம் வருஷம் தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பி ஃபைசர் அப்படின்ற நிறுவனம் இந்த மாத்திரையை தயாரிக்கிறாங்க. ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்மனரி ஹைப்பர் டென்ஷன், அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஒரு ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாத்திரையை கண்டுபிடிக்கிறாங்க. 1998ஆம் வருஷம் இந்த மாத்திரையானது வந்து Viagra அப்படின்ற ஒரு நிறுவனம் இந்த மாத்திரையை பிராண்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த மாத்திரையானது பிரபலம் அடையுது. ஸோ இந்த மாத்திரையை பயன்படுத்த நிறைய பேர் சொன்ன ஃபீட்பேக் என்னன்னா, இந்த மாத்திரையை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு உடல் உறவில் நன்றாக ஈடுபட முடிகிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னா பரவாயில்ல, பயன்படுத்துகிற 90% பேருமே இதை சொல்லும்போது அந்த நிறுவனத்துக்கும் சரி ஆராய்ச்சியாளர்களுக்கும் சரி ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. 99, 2000 காலகட்டங்களில் இந்த மாத்திரை மிகுந்த பிரபலம் அடையுது. அமெரிக்கா மட்டும் இல்லாம யூகே, ஆசியா, ஆப்பிரிக்கான்னு பல கண்டங்களுக்கும் இந்த மாத்திரை பிளாக் மார்க்கெட்ல விற்பனைக்கு போகுது. ஆண்கள் மட்டும் இல்லாம பெண்களும் கூட இந்த மாத்திரைக்கான ஃபீட்பேக் பாசிட்டிவா சொல்லியிருந்தாங்க. இந்த மாத்திரை பிரபலம் அடையிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. அடிக்கடி கேட்கப்படுற கேள்வி என்னன்னா, Viagra மாத்திரையை பயன்படுத்துறதுனால நெஞ்சு வலி வருமா அப்படின்றது தான். ஸோ இது வரைக்கும் நடத்திய ஆய்வுகள்ல ஆராய்ச்சியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாத்திரையை பயன்படுத்தும் போது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக எடுத்துக்கொள்றதும் ஒரு காரணம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம மதுபானம் மாதிரியான மற்ற போதை வஸ்துக்களையும் எடுத்துக்கொள்ளும் போதும் மாத்திரையை பயன்படுத்தும் முன் கொழுப்பு அதிகமாக உணவு வகைகளை அதிகமாக எடுத்துக்கிறதும் இதற்கு முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. இதே மாதிரியான பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னா, இந்த மாத்திரையை பயன்படுத்துறதுக்கான அவேர்னஸ் இல்லாததும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு அப்படின்ற ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த மாத்திரை நீங்க பயன்படுத்தும் போது குறைந்தபட்சம் 30ல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் காத்திருக்கணும். அப்பதான் உங்களால் நல்ல ரிசல்ட்டையும் பார்க்க முடியும். தொடர்ந்து 4 மணி நேரத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு அந்த எரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் மருத்துவரை அணுக வேண்டும். ஸோ இந்த மாத்திரையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். 18 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள் இந்த மாத்திரையை பயன்படுத்தலாம். ஸோ 1 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இந்த மாத்திரையானது பரிந்துரை செய்யப்படுகிறது. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட ரத்த அழுத்தம் இருந்தால் இந்த மாத்திரையை கொடுப்பாங்க. ஸோ 18 வயசுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு இந்த மாத்திரையானது அவர்களுக்கு எரெக்டைல் டிஸ்பங்ஷன் அப்படின்ற கூடிய ஒரு பிரச்சனை, அதாவது வந்து விரைப்புத்தன்மை குறைந்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதுல சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாத்திரையானது பேசிக்கா 25 மில்லிகிராம், 50 மில்லிகிராம், 100 மில்லிகிராம் அப்படின்ற அளவுக்குள்ள வரும். இது மாத்திரையா மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. இது நரம்புகளை செலுத்தக்கூடிய ஊசியாகவும் வருது. நாக்குக்கு அடியில பயன்படுத்தக்கூடிய ஒரு மாத்திரை, அதாவது சப்லிங்குவல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஃபார்ம்லையும் இது கிடைக்கும். என்னுடைய எடைக்கு ஏற்பவும் வயசுக்கு ஏற்பவும் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் ஒரு சிலர் இந்த மாத்திரையை தவிர்க்க வேண்டும். அவர்கள் யார் யாரு அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாத்திரையை யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அலர்ஜிக் ரியாக்ஷன் உள்ளவங்க.
நிறைய பேர்களுக்கு மாத்திரை அப்படின்னாலே அலர்ஜி வரும். அதுலேயும் சிட்ரினாஃபில் அலர்ஜி உள்ளவங்க இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக ஆஞ்சினா பிரச்சனை உள்ளவர்கள், அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களும் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்களும் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஹீமோஃபிலியா, அதாவது ரத்த உறையாமை, யாருக்கெல்லாம் ரத்த உறையாமை பிரச்சனை இருக்கோ அவங்களும் இந்த மாத்திரையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக இந்த சிட்ரினாஃபில் டேப்லெட் எடுத்துக்கும் போது இது மூலியமா ப்ரொபோபிசம் அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேஷன் வரலாம். ப்ரொபோபிசம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலுறவுல நன்றாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய ஆணுறுப்பில் ஏதாவது சிறிய ஒரு காயங்கள் ஏற்பட்டாலும் அது கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இரத்தப்போக்கு ஏற்படலாம். இதுதான் ப்ரொபோபிசம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கெல்லாம் வந்து ரத்த உறையாமை பிரச்சனைகள் இருக்கோ அவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். இந்த மாத்திரைகளால் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்கு. வாந்தி, மயக்கம், தலைவலி, உடல் நடுக்கம் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். இந்த மாத்திரையை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது இது உங்கள் நரம்புகளை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால உங்களுக்கு எரெக்டைல் டிஸ்பங்ஷன் நிரந்தரமாக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாத்திரைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது உரிய மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Blank Paper சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.